ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/6/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனைத்து ஆத்மாக்களின் ஆதாரமானவர், நன்மை செய்பவர் மற்றும் மூதாதையர் பிராமணனிலிருந்து தேவதைகளே. பாப்தாதா நாலா பக்கமும் இருக்கிற குழந்தைகளை விசேஷமாக அவர்களின் இரண்டு ரூபங்களில் பார்த்துட்ருக்கிறார். அந்த இரண்டு ரூபங்கள் எவை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த இரண்டு ரூபங்களில் ஒன்று அனைவரினுடைய பூர்வஜ், அதாவது மூதாதையர், இன்னொன்று அனைவரினுடைய பூஜைக்குரியவர். ஃபஸ்ட்டு பூர்வஜ் ஆனவர், இரண்டாவது பூஜைக்குரியவர். அப்படி பூர்வஜமானவர் மற்றும் பூஜைக்குரியவர், பூஜையின் கூடவே மகிமைக்கும் தகுதியானவராக இருக்கவே இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி நான் தான் அனைத்து மத ஸ்தாபகர்கள் மற்றும் அனைத்து மதங்களின் ஆத்மாக்களின் மூதாதையார். அப்படி தன்னுடைய ரெண்டு ரூபங்களின் நினைவு இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. பிராமணனிலிருந்து தேவதை ஆகுபவர், அதாவது ஆதி சனாதன தர்மத்தின் ஆத்மாக்கள் விதை, அதாவது தந்தை மூலமாக நேரடியாக தண்டு ரூபத்தில் இருக்கிறாங்க. கல்ப விருட்சத்தினுடைய படத்தில் கூட உங்களுடைய இடம் எங்கே இருக்குது? மூலஸ்தானம் தான் இல்லையா? அப்படி மூலமானது தண்டு, அதன் மூலமாகத்தான் அனைத்து மதங்கள் அப்படிங்கிற கிளைகள் உருவாகுது. அப்படி மூல ஆதாரமானவர், அதாவது அனைவருடைய பூர்வஜமானவர், அதாவது மூதாதையர், பிராமணனிலிருந்து தேவதை ஆகுபவர் தான். அந்த மாதிரி பூர்வஜமானவங்க, அதாவது ஆதி தேவ் மூலமாக ஆதி படைப்பாக இருக்கிறவங்க, ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய மூதாதையர் மேல் மரியாதையும் அன்பும் இருக்கும். ஒவ்வொரு காரியத்தினுடைய ஆதாரமாக, குலத்தின் மரியாதைகளின் ஆதாரமாக, பழக்க வழக்கத்தின் ஆதாரமாக பூர்வஜமானவங்க தான் இருப்பாங்க. அப்படி அனைத்து ஆத்மாக்களின் ஆதாரமானவர் மற்றும் நன்மை செய்பவர் பூர்வஜமானவர் நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி தன்னுடைய உயர்ந்த சோமானத்தில் நிலைச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பூர்வஜனுடைய சோமானம் இருக்கிற காரணத்தினால பூர்வஜமானவர்களினுடைய ஸ்தானத்துக்கும் சுயமரியாதை இருக்குது. எந்த மதத்தை சேர்ந்தவங்களும் தெரியாது இருந்த போதிலும் பாரத பூமி, அதாவது பூர்வஜமானவர்களினுடைய ஸ்தானத்தை மகத்துவத்தினுடைய பார்வையோடு பார்க்குறாங்க. கூடவே அனைத்து மகான் பிராப்திகளின் ஆதாரமான சகஜ யோகா மற்றும் வேறு எந்த விதமான யோகா மற்றும் ஆத்மீக சக்தியின் பிராப்தியின் கேந்திரமாக பாரதத்தை தான் நம்புகிறாங்க. பாரதத்தினுடைய நினைவு சின்னமான கீதா சாஸ்திரத்தையும் அனைத்து சாஸ்திரங்களின் உயர்ந்த மரியாதைக்குரிய சாஸ்திரமாக நம்புகிறாங்க. அறிவியல் மற்றும் அமைதி இரண்டுக்கும் பிரேரணை கொடுக்கக்கூடியது கீதா சாஸ்திரம் அப்படின்னு நம்புகிறாங்க. தன்னுடைய பூர்வஜமானவர்களின் படங்கள் மற்றும் வாழ்க்கை சரித்திரத்தை பார்ப்பதற்கும் மற்றும் கேட்பதற்கும் மனதில் ஆர்வம் உருவாகுது. முழுமையான அறிமுகம் இல்லாத காரணத்தினால, நினைவு இல்லாத காரணத்தினால, விருப்பம் இருந்த போதிலும் மதம் மற்றும் தேசத்தின் வேற்றுமை இருக்கும் காரணத்தினால அந்த அளவு அருகில் வர முடியல. இந்த அனைத்து விஷயங்களின் காரணமாக அந்த அனைவரின் மூதாதையர் நீங்களே தான். எப்படி உலகியல் முறையில் கூட தன்னுடைய பூர்வஜமானவர்களுடைய பூமி, அதாவது இடத்தின் மேல், படங்களின் மேல், பொருட்களின் மேல் மிகுந்த அன்பு ஏற்படுது. அதே போல தெரிந்தும் தெரியாமலும் பாரதத்தினுடைய பழைய பொருட்கள் மற்றும் பழைய படங்களினுடைய மதிப்பு மற்ற மதத்தை சேர்ந்தவர்களிடம் இன்று வரை இருக்குது. அந்த மாதிரி பொறுப்பாளராக ஆகியிருக்கும் பூர்வஜ ஆத்மாக்கள் நாம் இந்த நேரம் மனம், சொல் மற்றும் செயல் மூலமாக என்ன காரியம் செய்கிறோம் மற்றும் எந்த எண்ணத்தை உருவாக்குறோமோ அது அனைத்து ஆத்மாக்கள் வரை சென்றடையுது அப்படிங்கிற இந்த மகா மந்திரத்தை எப்பொழுதும் நினைவு வைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. தண்டு மூலமாகத்தான் அனைத்து கிளைகளுக்கும் சக்தி கிடைக்குது. அந்த மாதிரி ஆத்மாக்கள் உங்கள் மூலமாகத்தான் அனைத்து ஆத்மாக்களுக்கும் உயர்ந்த எண்ணங்களினுடைய சக்தி மற்றும் அனைத்து சக்திகளினுடைய பிராப்தி இயல்பாகவே ஆகி கொண்டிருக்குது. எந்த அளவு கவனம் இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பூர்வஜமானவரை தான் அனைவரும் பின்பற்றி நடப்பாங்க. ஆகையினால எந்த எண்ணம் எந்த காரியத்தை நீங்கள் செய்வீங்களோ அதை ஸ்தூல மற்றும் சூட்சம ரூபத்தில் அனைவரும் பின்பற்றுவாங்க. இவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு எண்ணத்தையும் மற்றும் காரியத்தையும் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பூர்வஜ ஆத்மாக்களின் உங்களின் ஆதாரத்தினால் இந்த உலகினுடைய காலத்தின் மற்றும் நிலையின் ஆதாரம் இருக்குது. எப்படி நீங்கள் சதோபிரதானமாக, அதாவது உயர்ந்த நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா முழு உலகத்தினுடைய இயற்கை மற்றும் வாயுமண்டலம் பொற்காலத்தினுடைய சதோபிரதானமாக இருக்குது. அப்படி காலத்தின் மற்றும் நிலையின் ஆதாரம், இயற்கையினுடைய ஆதாரம் பூர்வஜ ஆத்மாக்கள் உங்கள் மேல் இருக்குது.
என்னுடைய காரியத்தினுடைய ஆதாரம் நான் செய்த காரியத்தின் கணக்கின் அனுசாரம் விளைவாக என்னவோ அதுதான் இருக்கும் என்று அப்படி மட்டும் நினைக்காதீங்க. ஆனால் பூர்வஜ ஆத்மாக்களின் கர்மங்களினுடைய விளைவுகள் தன்னையும் சேர்த்து அனைத்து ஆத்மாக்கள் மற்றும் படைப்பு சக்கரத்தினுடன் சம்பந்தப்பட்டு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் மகான் ஆத்மாக்களா? அந்த மாதிரி நினைவில் இருக்கிறதுனால எப்பொழுதும் கவனம் இருக்கும். எந்த விதமான அலட்சியமும் வராது. சாதாரண மற்றும் வீணான எண்ணம் மற்றும் காரியம் நடக்காது. எப்பொழுதும் இந்த உயர்ந்த பொசிஷனில் இருந்தீங்க அப்படின்னா மாயா அப்போசிஷன் செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. உங்களுடைய பொசிஷனினுடைய எதிரில் அதுவும் நமஸ்காரம் செய்யும். 5 விகாரங்கள் மற்றும் 5 தத்துவங்கள் உங்கள் எதிரில் அடிமையினுடைய ரூபத்தில் வந்துடும். மேலும் 5 விகாரங்களுக்கு அரைக்கல்பத்துக்காக விடைபெற்று சென்றுடும் அப்படின்னு ஆணையிட்டீங்க அப்படின்னா அவை சென்றுடும். இயற்கை சதோ பிரதானமானதாக சுகம் கொடுப்பதாக ஆகிடும். ஒருவேளை பூர்வ பொசிஷன் மூலமாக எண்ணத்தினால ஆணையிட்டீங்க, ஆனால் அது அப்படி நடக்கலை என்று இருக்கவே முடியாது. அதாவது இயற்கை மாற்றத்தில் வரலை மற்றும் 5 விகாரங்கள் விடை பெறலை என்று இது இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி உயர்ந்த சோமானத்தை நாலாபுறங்களிலும் இருக்கின்ற மகாவீர் குழந்தைகளுக்கு தந்தை நினைவூட்டுறாங்க. அனைவருமே வரிசை கிரமமாக இருக்கத்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி அனைவரின் ஆதாரமானவர் மாயா மற்றும் இயற்கையின் பந்தனங்களில் இருந்தும் விடுபட்ட நிரந்தர அதிகாரி, நிரந்தரமாக தன்னுடைய பூர்வஜ் பொசிஷனில் நிலைத்திருக்கக்கூடிய தன்னுடைய ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியம் மூலமாக அனைத்து ஆத்மாக்களையும் உயர்ந்தவராக மற்றும் சக்திசாலியாக ஆக்குவதற்கு பொறுப்பாளர் அப்படின்னு புரிந்து கொள்பவர்களுக்கு அந்த மாதிரி மாஸ்டர் படைப்பவர், மாஸ்டர் சர்வ சக்திவான், ஞானம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நிர்மல் சாந்தா தாதியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க தீதி கிட்ட, தாதி கிட்ட நீங்கள் உங்களை பூர்வஜ் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ வெளிநாட்டிற்கு கூட தாதி சென்றிருக்கிறாங்க அப்படின்னா எதற்காக போயிருக்காங்க? அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் தாதியை தன்னுடைய பூர்வஜ் அப்படின்னு பார்வையோடு பார்ப்பாங்க. இந்த ஆத்மாக்கள் நம்முடைய உறவினர்கள், நம்முடையவர்கள் என்ற அந்த உணர்வு வரும், வைப்ரேஷன் வரும். ஆனால் எப்பொழுது அவங்க நெருக்கத்தில் வருவாங்களோ அப்போ புரிஞ்சிக்க முடியும். ஆனால் வைப்ரேஷன் அவசியம் வரும். ஒவ்வொரு இடத்திலும் உயர்ந்த பார்வையோடு, உயர்ந்த ஆத்மாக்களின் பாவனையோடு, வைப்ரேஷன் மூலமாக, திஷ்டி மூலமாக கொஞ்சம் பிராப்தி ஆகிடணும் அப்படிங்கிற இந்த பாவனையோடு பார்ப்பாங்க. மேலும் பார்த்து கொண்டும் இருக்கிறாங்க. எப்படி மேகங்களுக்கு இடையே மறைந்திருக்கும் நிலவு கவர்ந்து இழுந்து கொண்டிருக்குது, அந்த மாதிரி மிக உயர்ந்த ஒன்று மற்றும் உயர்ந்த நபர் என்று அப்படி அனுபவம் செய்வாங்க. ஆனால் ஞானம் இல்லாத காரணத்தினால மேகங்களுக்கு இடையே இப்பொழுது அனுபவம் செய்வாங்க. மேகங்களுக்கு இடையே கொஞ்சம் கிரணங்கள், கொஞ்சம் குளுமை தென்படும். மேலும் தெளிவாக அடைவதற்காக ஈர்க்கப்படுவாங்க. அப்படி பூர்வஜானவர்களினுடைய பிரத்யட்சம் செய்வதற்கான சேவைக்காக சிலர் சாக்காரத்தில், சிலர் ஆகாரத்தில், அதாவது சூட்சும உலகத்தில் பொறுப்பாளர் ஆகி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் எப்பொழுதும் ஒருவர் இன்னொருவனுடைய சகயோகியாக இருக்கிறாங்க, அப்படித்தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நீங்கள் அனைவரும் கூட உங்களை சகயோகி அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? பொறுப்பாளராகவோ ஒருவர் தான் ஆவார். ஆனால் காட்சியோ சக்தி சேனைக்காகுமா அல்லது ஒருவருக்காகுமா? எப்படி தந்தை மூலமாக குழந்தைகளுக்கு காட்சி கிடைக்குது, குழந்தைகள் மூலமாக தந்தைக்கு கிடைக்குது, அதே போலவே பொறுப்பாளரான ஒரு ஆத்மா மூலமாக அனைத்து சகயோகி ஆத்மாக்களினுடைய காட்சியும் கிடைக்கும். ஒருவேளை அனைவரும் அங்கு போயிட்டாங்க அப்படின்னா மற்றபடி இங்கு யாரை பார்ப்பதற்காக வருவாங்கன்னு கேட்குறாங்க பாபா. மற்றவர்களும் இப்படித்தான் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. பின்பு ஈர்க்கப்படுவாங்க. அனைத்தும் ஒரு தடவிலேயேவா தென்படும்? வியாபாரியாக இருந்தாலும் கூட அனைத்து பொருட்களையும் ஒரே தடவையில் வெளியில் எடுத்துடுவாங்களா? ஒவ்வொரு விஷயத்தினுடைய மகத்துவம் வைத்துக்கொண்டே பின்பு அதை முன்னுக்கு வைப்பாங்க. நாடகப்படி ஒவ்வொரு ரத்தினத்தினுடைய மதிப்பு வேறு வேறு நேரத்தில் மற்றும் வேறு வேறு நிலையில் பிரத்யட்சமாகும். ஆகையினால நாலாபுறங்களிலும் நினைவு சின்னமாக கோயில்கள் கட்டப்பட்டு இருக்குது. ஒரே ஒரு இடத்தில் மட்டுமா இருக்குது?
ஒரே இடத்தில் அனைவருடைய கோயில்கள் கட்டப்பட்டுடணும். ஆனால் ஒவ்வொரு ரத்தனத்தில் ஒவ்வொரு ஸ்தானத்தில் வேறு வேறு விதமான சேவையினுடைய மகத்துவம் இருக்குது. ஆகையினால நாலாபுறங்களிலும் கோயில்கள் இருக்குது. நாலாபுறங்களிலும் நினைவு சின்னங்கள் இருக்குது. கிராமத்திலும் நினைவு சின்னம் இருக்கும். பூர்வஜானவங்க உங்களுடைய நினைவு சின்னம் இல்லாத எந்த ஒரு இடமும் இருக்காது. அந்த மாதிரி கிராமம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. தீதி அவர்களோடு அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பு. தீதி கிட்ட பாப்தாதா கேட்குறாங்க, உங்களுடைய விமானம் வேகமானதா அல்லது தாதியினுடையதா அப்படின்னு கேட்குறாங்க. அவர்களுடைய விமானமோ ஸ்தூலமானது மற்றும் உங்களுடையது அது அறிவியலினுடைய விமானம் மற்றும் உங்களுடையது அமைதியினுடைய விமானம். அறிவியலினுடைய படைப்பவர் அமைதியாகும். அமைதியினுடைய சக்தியிலிருந்து தான் அறிவியல் வந்தது. ஆக படைப்பவர் சக்திசாலியானவராக இருப்பார் இல்லையா? எப்படி பொறுப்பாளர் ஆகியிருக்கும் உடனிருப்பவர் விசேஷமா இந்த நேரம் எந்த நிலையில நிலைத்திருக்கிறார்? காட்சிகள் அளிப்பவராகவா அல்லது வரம் அளிப்பவராகவான்னு கேட்குறாங்க பாபா. மகாதானியாக இருக்கிறார். என்னென்ன பொக்கிஷங்கள் இருக்குது? அதை அவர் தந்தையிடமிருந்து சக்தியை பெற்று சுலபமாக தன்னுடைய சக்தி மூலமாக அனைவருக்கும் எண்ணம் மூலமாக வைப்ரேஷன் மூலமாக லைட் மைட்டின் அனுபவம் செய்விப்பது அப்படிங்கிற இந்த வரதானம் இருக்குது. அப்படி பொறுப்பாளராக ஒரு ரத்தனம் ஆகியிருக்கிறார். அதே போல் இன்னும் மற்ற ரத்தனங்களும் ஆவாங்க. விசேஷமாக இந்த சேவைக்கான கங்கணத்தை கட்டிக்கணும். அப்போ சேவைக்கான புது திருப்பம் நடைமுறையில் தென்படும். பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் யார் திரை சிலைக்கு உள்ளே இருக்கிறாங்களோ அவங்க எப்போ மேடைக்கு வருவதற்கான தைரியத்தை காண்பிப்பாங்களோ அப்போ புதிய திருப்பம் ஏற்படும். முழு நேரமும் பூர்வஜானவங்க அப்படிங்கிற அந்த பொசிஷனில் நிலைத்திருந்து தன்னை தண்டு அப்படின்னு புரிந்து அனைத்து கிளைகளுக்கும் சக்திகளின் நீரை கொடுங்க. இல்லை அப்படின்னா யார் வறண்டு போய் இருக்கிறாங்களோ அவர்களை மீண்டும் மீண்டும் பசுமையாக்குங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஒவ்வொருவரும் தன்னை உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டே ஒவ்வொரு எண்ணம் மற்றும் காரியம் மூலமாக உலகத்துக்கு நன்மை ஏற்படணும், அந்த மாதிரி எண்ணம் மற்றும் காரியம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. எப்போ ஒவ்வொரு எண்ணமும் உயர்ந்ததாக இருக்குமோ அப்போதான் தனக்கும் மற்றும் உலகத்துக்கும் நன்மை ஏற்படும். நான் உலக நன்மை காரியத்துக்கு பொறுப்பாளராக இருக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய வேலை எப்பொழுதும் நினைவில் இருக்கணும். பொறுப்பாளர் தன்னுடைய வேலையை ஒருபொழுதும் மறப்பது கிடையாது.
உலகியல் முறையில் கூட ஏதாவது வேலை செய்கிறவங்க தன்னுடைய வேலையை நன்றாக செய்யலை அப்படின்னா அவங்கள என்ன செய்வாங்க? நீக்கிடுவாங்க இல்லையா? இங்கு யாரும் நீக்கப்படுறது கிடையாது. ஆனால் அவராகவே வெளியேறிடுவாங்க. அங்கு சம்பளத்தில் பிடித்துப்பாங்க அல்லது வேலையிலிருந்து நீக்குவதற்கான எச்சரிக்கை கொடுப்பாங்க. இங்கு ஒருவேளை தன்னுடைய வேலையை சரியாக செய்யலை அப்படின்னா நாடகப்படி பிராப்தியினுடைய சம்பளம் பிடிக்கப்பட்டுடுது. குஷி குறைஞ்சிருது, சக்தி குறைஞ்சிருது. தெரியல குஷி ஏன் குறைஞ்சிருச்சு அப்படின்னு அவங்களே அனுபவம் செய்வாங்க. காரணமாக என்ன இருக்குது? ஏதாவது விதத்தில் தன்னுடைய வேலையை சரியாக செய்யலை, ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் தவற விட்டுடுறாங்க. அப்படி வேலையில் மிக நன்றாக ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. உலக நன்மை செய்வதை தவிர வேறு ஏதாவது எண்ணம் இருப்பது என்று இது இருக்க முடியாது. ஒருவேளை எண்ணம் இருக்குது அப்படின்னா வேலை முடிந்து விட்டதா? அப்படி எப்பொழுதுமே தன்னுடைய வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அல்லது எல்லைக்குட்பட்ட பொறுப்புகளை செஞ்சுக்கிட்டே இந்த ஆன்மீக பொறுப்பை மறந்து விடுறீங்களா? நான் உலகத்துக்கு நன்மை செய்கிறவன் அப்படிங்கிற இந்த நிச்சயம் எப்பொழுதுமே இருக்கட்டும். எவ்வளவு நிச்சயமோ அவ்வளோ போதை இருக்கும். ஒருவேளை போதை குறைவாக இருக்குது அப்படின்னா சேவையும் குறைவாக செய்வாங்க. ஆகையினால தன்னுடைய வேலையில் எப்பொழுதும் மிக சரியாக இருங்க. யார் வேலையில் மிக சரியாக இருப்பாங்களோ அவங்கள அனைவரும் நேர்மையானவர் அப்படிங்கிற பார்வையோடு பார்ப்பாங்க, உண்மை உள்ளவர் என்ற பார்வையோடு பார்ப்பாங்க இல்லையா? அதே போல் யார் தன்னுடைய சேவையில் மிக சரியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் தந்தைக்கு உண்மையானவர் அப்படி தந்தையும் நினைக்கிறாங்க. ஒரு வகையினர் தந்தையினுடைய நிச்சயத்தில் முழுமையானவர், ஆனால் தந்தையினுடைய நிச்சயத்தின் கூட சேவையிலுமே உண்மையானவராக இருக்கணும். இதுவும் பாடம்தான் இல்லையா? எப்படி ஞானத்தினுடைய பாடம் இருக்குது, அப்படியே சேவையினுடைய பாடமும் இருக்குது. இதில் உண்மையாக இருப்பவர் தான் வரிசை எண்ணிலும் முன்னுக்கு செல்ல முடியும். வரிசை எண் மொத்த மதிப்பெண்களுடைய ஆதாரத்தில் இருக்கும். ஆனால் மற்றவர்களுக்கு சேவை செய்து கொண்டே தனக்கும் சேவை செய்யணும். தன்னுடைய சேவை செய்து கொண்டு மற்றவர்களுடைய சேவையை மறக்கவும் கூடாது. அல்லது மற்றவர்களுக்கு சேவை செய்து கொண்டு தன்னுடைய சேவையையும் மறக்கக்கூடாது. இரண்டிற்கும் சமநிலை வேணும். அந்த மாதிரி ஆனவரைத்தான் உலகத்துக்கு நன்மை செய்பவர் என்று கூறுவது. ஆத்ம ஞானியாக இருக்கீங்க, ஆனால் உலகத்துக்கு நன்மை செய்பவர்களாக தந்தை மூலமாக பொறுப்பாளராக ஆகியிருக்கும் குழந்தைகள் தான் ஆக முடியும். அப்படி மாதர்கள் மற்றும் சக்தி சேனை சக்தி ரூபத்தோடு சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா.
தன்னுடைய பலகீனம் இருக்குதுன்னா சேவையிலும் பலகீனம் ஏற்பட்டுடும். ஆகையினால சக்தி ரூபமாக சேவை செஞ்சிங்கன்னா தான் வெற்றி கிடைக்கும். உங்களை சாதாரண மாதா அப்படின்னு நினைக்காதீங்க, ஜெகத் மாதான்னு நினைக்கேன். ஜெகத் மாதா அப்படின்னா உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க. பாண்டவர்களும் தன்னை மகாவீர் அப்படின்னு புரிந்து சேவையில் ஈடுபட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. மகாவீரர்கள் கடினமானதை சுலபமாக ஆக்குவாங்க. நினைவு சின்னமாக கூட சஞ்சீவினி மூலிகை கொண்டு வருவது எவ்வளோ கடினமாக இருந்தது. ஆனால் முழு மலையுமே தூக்கி வந்தார். மகாவீர் அப்படின்னா மலையை கடுகாக ஆக்குபவர். அந்த மாதிரி மகாவீரனாகி சேவை களத்தில் வாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்படி உங்களுடைய நிலை இருக்குமோ அப்படி பிரதிபலன் கிடைக்கும். நடிகர் எப்பொழுது ஏதாவது ஒரு நடிப்பை செய்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை மேடை நல்லதாக இருக்குதுன்னா நடிப்பினுடைய மதிப்பு இருக்கும். ஆகையினால ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சுக்கிட்டே ஸ்டேஜ், அதாவது மனநிலை எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சோதனை செய்யுங்க. சக்திசாலியான நிலை இருக்குதா அல்லது நடிக்க மட்டும் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களா? தன்னுடைய நிலையில இருந்து ஒவ்வொரு நடிப்பையும் செஞ்சீங்க அப்படின்னா பின்பு எவ்வளோ வெற்றி கிடைக்குது அப்படின்னு பாருங்கங்கிறாங்க பாபா. மதுபனி வாசிகளோடு பாப்தாதாவினுடைய சந்திப்பு. அனைவரும் தடையற்றவர்களாக இருக்கீங்கள் தான் இல்லையான்னு கேட்குறார். இடைவிடாத யோகிகளாக இருக்கீங்களா? யோகா ஒருபொழுதும் துண்டிக்கப்படுவதில்லையே அப்படின்னு கேட்குறார். யார் மேலே அன்பு இருக்குதோ அந்த அன்பை நடைமுறையில் தெரிந்து நடந்து கொள்பவர் இடைவிடாத யோகியாக இருப்பாங்க. இன்றைய மகான் ஆத்மாக்களாக யார் இருக்காங்களோ அவங்களுடைய பெயரும் அகண்டானந்த் என்று இருக்குது. ஆனால் அனைத்திலும் அகண்ட சொரூபமாகவும் நீங்கள் தானே இருக்கீங்க இல்லையா? ஆனந்தத்திலும் அகண்டம், சுகத்திலும் அகண்டம், அப்படி அனைத்திலும் அகண்டமாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. சூழ்நிலை மற்றும் வைப்ரேஷனுடைய சகயோகம் இருக்குது, பூமியினுடைய சகயோகம் இருக்குது. அப்படி மதுபனி வாசிகளை பொறுத்தவரை சுலபம், தீய சேர்க்கையில் மட்டும் வந்துடக்கூடாது. இன்னொன்று, மற்றவர்களுடைய அவகுணங்களை பார்த்து கேட்டு அதை பொருட்படுத்தாதவராக இருக்கணும். அப்படி இந்த விசேஷம் மூலமாக அகண்ட யோகியாக ஆக முடியும். ஒருவேளை யாருடைய தீய சேர்க்கையில் வந்து அல்லது அவகுணத்தை பார்க்குறீங்க அப்படின்னா யோகா துண்டிச்சிடுது.
யார் யோகியாக இல்லையோ அவங்க பூஜைக்குரியவராக ஆக முடியாது. ஒருவேளை யோகா துண்டிக்கப்படுது அப்படின்னா கொஞ்ச காலத்துக்காக பூஜைக்குரியவராக இருப்பாங்க. சதா காலத்துக்கான பூஜைக்குரியவர் ஆகணும் இல்லையா? அரைக்கல்பம் நீங்களே பூஜைக்குரிய சொரூபம், அரைக்கல்பம் ஜட சிலைகளுக்கான பூஜை, அந்த மாதிரி இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. பிரசன்னத்தின் ஆன்மீக ஆளுமைத்தன்மை மூலமாக அனைவரையும் அதிகாரி ஆக்கக்கூடிய மகிமை மற்றும் பூஜைக்குரியவராகுக. பிரசன்னத்தின் அதாவது முகமலர்ச்சி, ஆன்மீக பர்சனாலிட்டி தன்மையின் மூலமாக அனைவரையும் அதிகாரி ஆக்கக்கூடிய மகிமை மற்றும் பூஜைக்குரியவர் ஆகுக அப்படிங்கிற வரதானம் பாபா கொடுக்குறாங்க. யார் அனைவரிடமிருந்தும் திருப்தியினுடைய சான்றிதழ் பெறாங்களோ அவங்க எப்பொழுதும் பிரசன்னமாக இருக்கிறாங்க, அதாவது முகமலர்ச்சியாக இருக்கிறாங்க. மேலும் இந்த பிரசன்னத்தின் ஆன்மீக ஆளுமை தன்மையின் காரணமாக புகழ் பெற்றவரா, அதாவது மகிமை மற்றும் பூஜைக்கு தகுதியானவராக ஆகிடுறாங்க. நற்சிந்தனையால் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் உங்கள் மூலமாக குஷியின், ஆதரவின், தைரியத்தின் ரெக்கைகளினுடைய ஊக்கம் உற்சாகத்தின் மூலம் என்ன பிராப்தி ஆகுதோ அந்த பிராப்தி யாரையாவது அதிகாரியாக ஆக்கிடுது மற்றும் வேறு யாரையாவது பக்தனாக ஆக்கிடுது. ஸ்லோகன்: தந்தையிடமிருந்து வரதானத்தை பெறுவதற்கான சுலபமான வழி உள்ளபூர்வமான அன்பு வைப்பது. தந்தைக்கிட்ட உள்ளபூர்வமான அன்பு இருந்துச்சுன்னா தந்தைக்கிட்ட இருந்து வரதானத்தை பெற்றுக்கொண்டு இருக்கலாம். இதுதான் சுலபமான வழி அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.